ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, பங்குனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது பன்னெண்டு ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குன்னு சொல்றத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பங்குனி மாசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாதங்கள்லேயே சிறந்த மாதமாக பங்குனி மாசம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு வந்துட்டு, அதாவது தான் கற்ற வித்தைகளை எல்லாமே வந்து குரு பகவான் கிட்ட சமர்ப்பிச்சுட்டு மதிப்பெண்கள் பெற மாதமாக இந்த மாதம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த பங்குனி மாதம் நடக்குதுன்றதுக்கு இதுதான் ஒரு உதாரணமாக இருக்குது. நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பங்குனி மாசத்துல நடக்கும். அதே மாதிரி வசந்த மாதம் சொல்லிட்டோ சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம், வேப்ப மரம், இந்த மாதிரி மரங்கள் நிறைய மரங்கள் இருக்கும் பாருங்க. அதனுடைய அந்த இலைகள் எல்லாமே வந்து உதிர்ந்துட்டு புதிதாக வந்து இலைகள் வந்து உதிர்க்கிற மாதமாக வந்து இந்த மாதம் திகழுது. அதாவது அவ்வளோ வந்து ஒரு வசந்த மாதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்மளுடைய கடவுள்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து திருமணம் நடைபெற்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராமபிரானுக்கு சீதா தேவியை வந்து மணமுடிச்ச நாள் இந்த மா பங்குனி மாதம் தான். அது மட்டும் இல்லாமல் ராமர் ராமர் மட்டும் இல்லாமல் ராமருடைய தம்பி பரதன் இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தான் வந்து திருமணம் நடைபெற்றிருக்கு. ஸோ அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணு வந்து லக்ஷ்மி தேவியை வந்து அவருடைய நெஞ்சில வந்து குடிபெயர்ந்த மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரம்மர் வந்து சீ அதாவது சரஸ்வதி தேவியை வந்து தன்னுடைய நாவில வந்து சூடி கொண்ட மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமாக இந்த பங்குனி மாதம் திகழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம்ன்றது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது மாதமாக வருது. அது மாதிரி பன்னெண்டாவது நட்சத்திரமாக வர உத்திர நட்சத்திரத்துல வந்து இந்த பங்குனி உத்திரம் வந்து நடைபெறுது. அதே மாதிரி ஸ்ரீ ராம நவமியும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துல தான் இருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதம் இந்த பங்குனி மாதமா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி, மகர ராசிக்கு பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்போ பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மகர ராசி, மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாவே பொதுவான வந்து உலக ராசின்னு சொல்லி சொல்லுவோம். மகர ராசின்றது வந்து உலக ராசி. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உலகத்துடைய எல்லா உயிரினங்கள் மீதும் வந்து ரொம்ப பற்றுதல் உடையவர்கள்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தாய் தந்தையர் மீது பற்றுடையவர்கள், ரொம்ப பாசம் வைக்கக்கூடியவர்கள், மனைவி மீது கணவன் மீது பற்றுடையவர்கள், அந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு ரொம்ப பாசக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகர ராசிக்காரர்களை சொல்லலாம். அதே மாதிரி ஒரு விஷயம் எடுத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக முடிப்பாங்க. அந்த வேலையை கொடுத்துட்டாவே போதும், மகர ராசி ஒரு வேலை கொடுத்தானா அதை வந்து செஞ்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வேலை மீது கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவர்கள் வந்து மகர ராசிக்காரர்கள். அதாவது ஒரு அரசரை போல செயல்படக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அதாவது ப மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்து சனி பகவான் சனி வீட்டிலேயே உட்காந்துருக்காரு. ஸோ சனி பகவான் ரெண்டில் இருக்கிறதுனால வாக்குஸ்தானம் வந்து வாக்கில் வந்து தேவையில்லாத பேச்சுகள், வீண் விவாதங்கள் இதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றம் அடையலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வரும் பிரச்சனைன்னு சொல்லி சொல்லுவான். அதெல்லாம் சொல்ல சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கால் எடுக்கிற விட வைக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணி வெடியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிட்டு நீங்கள் போனாலும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். சரி, இந்த பிரச்சனை தீர்ந்துட்டேன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பிரச்சனை உருவாகும். அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கையாண்டுனீங்கன்னா எல்லா விதத்துலையும் உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தில் வந்து சூரியன், புதன், சுக்கிரன், ராகுன்னு சொல்லிட்டு நாலு கிரகங்கள் வந்து நாலாம் மூணாம் பாவத்தில் போய் உட்காந்துருக்காங்க. ஸோ மூணாம் பாவம்ன்றது வந்து தைரிய வீரிய ஸ்தானம். ஸோ எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சாலும் தைரியமாக வந்து நீங்கள் இறங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. அதாவது பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பயத்தை விட்டுறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். அதே மாதிரி எக்ஸாம் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துடும். அதாவது நம்ம எக்ஸாமில் எப்படி பாஸ் பண்ணுவோம், படிக்கிறோம், எல்லாம் படிப்பாங்க. ஆனால் அங்கே போய் எக்ஸாமில் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து அந்த தைரியம் வந்து அந்த எக்ஸாமை ஃபேஸ் பண்ணக்கூடிய மாதமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அமையுது. அதாவது அவங்க என்ன நினச்சி போயிட்டு உட்காந்து எக்ஸாம் எழுதினாலும் அது சக்ஸஸாக தான் முடியும். ஏன்னா வந்து அந்த பயன்றது வந்து பயம் இருக்கிறனால தான் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து மார்க் வராமல் போகிறாங்க. அதாவது வீட்டில் திட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்குள்ள. ஸோ அந்த பயத்தெல்லாம் விட்டெறிஞ்சிட்டு தைரியத்தோட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அவங்க செயல்படலாம். ஸோ அவ்வளோ, ஏன்னா நாலு கிரகங்கள் இருக்குது. ஸோ அதனால் தைரியமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கவங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன சிறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து அதிக லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையுது. சின்ன சின்ன சிறு தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சதை விட ரெட்டிப்பான பணம் வந்து அவங்கள தேடி வரும். அதாவது நூறுரூபாய் எதிர்பார்த்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாவும், ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்தவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாவும், பத்தாயிரம் எதிர்பார்த்தவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாவும், அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி அவங்க நினச்சதை விட அதிகமாக தான் பணம் சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அவங்களுக்கு அமையுது.